பழனி பஞ்சாமிர்தம் குறித்து பேசியதற்காக தன்னை அரை டவுசருடன் வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்ததாக இயக்குனர் Mohan G குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரொம்ப கேஷுவல் வேரில் இருக்கேன், நான் இந்த ட்ரெஸ்ஸோடு வர முடியாது, என் அட்வொகேட் கிட்ட பேசணும், என் ஒய்ஃப் கிட்ட தகவல் சொல்லிட்டு தான் நான் வருவேன்னு சொல்லி அவங்க எனக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கொடுக்கல. பக்கத்தில் ராயபுரம் காவல் நிலையத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக என்னை வாகனத்தில் தான் ஏற்றிட்டு போனாங்க. ஆனால் ராயபுரம் காவல் நிலையம் போகல, அதை தாண்டி தாம்பரம் போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருச்சி போய் ஒரு எந்த விதமான அடிப்படை அடிப்படையான உரிமைகளும் வந்து நான் கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை, எதுவுமே சாதகமாக நடக்கலை. சரி என்னதான் நடக்குது பார்க்கலான்னு அஞ்சு மணி வரைக்கும் எனக்கும் தெரியாது எங்கே இருக்காங்கன்னு, கூட்டு போகிறவங்களுக்கும் தெரியாது எங்கே கூட்டு போகிறாங்கன்னு. அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் மருத்துவமனைக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் கோர்ட்டு கொண்டு போனாங்க. பாலு அண்ணன் பாலு அண்ணனோட வழக்கறிஞர் குழு அங்கே கோர்ட்டில் ஆஜராகி நேற்று வந்து நீதித்துறை மூலயமா எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்தாங்க. நீதித்துறை மேலே மிகுந்த நம்பிக்கை உடையவன் நான், சமூகத்தின் மீது ரொம்ப அக்கறை உடையவன் நான். நான் வந்து அதனால் இந்த விஷயம் நான் பேசினதுக்கு காரணமே திருப்பதியில் இப்படி ஒன்று நடந்துச்சு, அது ஒரு சிஎம்ஏ வெளியே சொன்னார், அந்த தைரியத்தில் தான் நான் பேசினேன். ஒரு சிஎம்ஏ வந்து வெளியே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு ஆந்திராவில் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வந்து செவிவழி செய்தியாக வந்தது, இங்கே இந்த மாதிரி இரு இருக்கலாம், இருந்திருக்கலாம், இது இருந்தால் ஒரு வேளை அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக தான் வந்து அதை நான் பேசினது.
இந்த சப்ஜெக்ட் பேச வேண்டாம், நீங்கள் மற்ற.
அது தப்பான முறையில் போய் சேர்ந்துருக்கு. இந்த கோர்ட்டில் அது இருக்கிறதால அதை பற்றி அதிகமாக சொல்லக்கூடாது, பேசவும் கூடாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.